மத்திய அரசு கேபிள் டிவி சேவையை டிஜிட்டல் மயமாக்க முடிவு செய்து அதை 4 கட்டங்களாக செயல்படுத்தி வருகிறது. தமிழகம் நீங்கலாக இந்தியாவின் பிற பகுதிகளில் முதல் 2 கட்டங்களில் டிஜிட்டல் மயமாக்கம் முடிவடைந்துவிட்டது. முதல் 2 கட்டங்களில் பெருநகரங்களிலும் இரண்டாம் நிலை நகரங்களிலும் டிஜிட்டல் மயமாக்கம் முடிவடைந்துள்ளது. இதைத் தொடர்ந்து மாவட்ட தலைநகரங்களை உள்ளடக்கிய மூன்றாம் கட்ட பகுதிகளில் சந்தாதாரர்கள் டிஜிட்டல் முறைக்கு மாறுவதற்கான காலக்கெடு ஜனவரி 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த அவகாசம் ஜனவரி 31ஆம் தேதிக்கு பிறகு நீட்டிக்கப்படாது என்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேபோல சிறிய நகரங்கள் மற்றும் கிராமங்களை உள்ளடக்கிய நான்காம் கட்ட பகுதிகளில் கேபிள் டிவி டிஜிட்டல் மயமாக்கத்திற்கான காலக்கெடு 2017ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. கேபிள்களை நேரடியாக தொலைக்காட்சி பெட்டிகளில் இணைத்து அலைவரிசைகளை பெறுவது அனலாக் முறை என்று சொல்லப்படுகிறது. இந்த முறையில் 100 சேனல்களுக்கு மேல் வழங்க முடியாது என்பதோடு HD எனப்படும் உயர் துல்லிய அலைவரிசை ஒளிபரப்புகளையும் பெற முடியாது. அதே சமயம் கேபிள் இணைப்புகளை அல்லது DTH எனப்படும் செயற்கைக்கோள் வழி ஒளிபரப்பை செட்டப் பாக்ஸ் மூலம் தொலைக்காட்சி பெட்டியில் இணைத்து பயன்படுத்திக் கொள்வது டிஜிட்டல் முறையாகும். இந்த முறையில் 500க்கும் மேற்பட்ட சேனல்களை பெறலாம் என்பதோடு HD மற்றும் 4K எனப்படும் உயர் துல்லிய ஒளிபரப்புகளை பெறலாம். ஒளிபரப்பின் தரம் சிறப்பாக இருக்கும் என்பதோடு சந்தாதாரர்கள் தங்களுக்கு தேவையான சேனல்களுக்கு மட்டும் கட்டணம் செலுத்திவிட்டு வேண்டாத சேனல்களை தவிர்த்து விடலாம். அனலாக் முறையை பயன்படுத்தும் போது இப்படி வேண்டாத சேனல்களை வடிகட்டுவது சாத்தியமில்லை. இதேபோல சந்தாதாரர் பணம் செலுத்த தவறும்போது கேபிள்களை துண்டிக்க வேண்டிய அவசியமின்றியே டிஜிட்டல் முறையில் இணைப்பு நிறுத்தப்பட்டு பணம் செலுத்திய பிறகு மீண்டும் வழங்கப்படும். மாநில அரசுகள் தொலைக்காட்சி மற்றும் கேபிள் நிறுவனம் நடத்துவதற்கு உரிமம் வழங்கக்கூடாது என ட்ராய் எனப்படும் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் விதிமுறைகளை வகுத்துள்ளது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவனத்திற்கு மத்திய அரசு இதுவரை உரிமம் வழங்கவில்லை. இதை எதிர்த்து தமிழக அரசு தொடர்ந்துள்ள வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. மத்திய அரசு பதிலளிக்க உத்தரவிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அமைச்சரவை குழுவுடன் ஆலோசனை நடத்தி விரைவில் உயர்நீதிமன்றத்தில் பதிலளிக்கப்படும் என மத்திய ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் ராஜ்யவர்தன் ரத்தோர் ஏற்கனவே கூறியுள்ளார். மத்திய அரசின் பதிலை பொறுத்தே அரசு கேபிள் சேவை தொடருமா இல்லையா என்பதை நீதிமன்றம் முடிவு செய்யும். அதே சமயம் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதால் தமிழகத்தில் கேபிள் டிவி சேவை டிஜிட்டல் மயமாக்கம் நடைபெறவில்லை. தமிழகத்தில் டிஜிட்டல் மயமாக்கம் முழு வீச்சில் அமல்படுத்தப்படும் போது சந்தாதாரர்கள் அனைவரும் செட்டப் பாக்ஸுகளை வாங்கி பயன்படுத்த வேண்டியது கட்டாயமாகும். அதன் பிறகு கேபிள்களை தொலைக்காட்சி பெட்டிகளில் நேரடியாக இணைத்து பயன்படுத்தும் அனலாக் முறை ஒளிபரப்பு என்பது சட்டவிரோதமாக்கப்படும். ஒவ்வொரு வீட்டிலும் பொருத்த வேண்டிய செட்டாப் பாக்ஸுகளின் விலை 1200 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய் வரை மாறுபடுகிறது.